ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன், கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் சீனாபுரம். ஸோ அங்கே தான் இருக்கேன். அதாவது நேற்றுக்கு மேட்டூர் டேம் ஒரு நாலஞ்சு ஃபீல்டு மட்டும் பார்த்துட்டு, மேட்டூர் டேம் டேம் பார்த்துட்டு நைட்டு அப்படியே அங்கே தங்கிட்டு அங்கேருந்து இப்போ காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் இங்கே பெருந்துறை வந்துட்டேன். ஸோ இப்போ இந்த ஃபீல்டு வந்து ஏற்கனவே போட்டது, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி போட்டது. போட்டப்போ ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். ஸோ இப்போ இவருக்கு வந்து மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு ஃபீல்டு ஓடிட்டுருக்கு. இப்போ இவருக்கு இன்னும் ஒரு ஃபீல்டு ஒரு ஒன்றரை ஏக்கருக்கு போகணுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது இன்னும் ரெண்டு பேருக்கு வந்து போகணுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் இன்றைக்கி மூணு ஃபீல்டு அளக்கணும்னு சொன்னார் சாரு. அதால் நேற்றுக்கு காலையில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, இப்படியே வந்துட்டு போங்கன்னு. அதால் நைட்டு மேட்டூர்லேருந்து நேராக இங்கே பெருந்துறை வந்தாச்சு. இவர் தோட்டத்துக்கு வந்துட்டேன். ஸோ இதுதான் ஒரு நாலு மாதம் முன்னாடி போட்டது, வாழைக்கு தான் போட்டிருக்கிறோம். ஸோ அந்த ரெண்டு ஃபீல்டு அளந்துட்டு மொத்தம் மூணு ஃபீல்டு அளக்கணும் இன்றைக்கி. ஸோ அளந்துட்டு அவங்களுக்கு போட்டு கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு கால் விட்டு ஒரு கால் தான் போட்டிருக்கோம். பதினாலு அடிக்கு ஒரு லைனு, ஒரு வாழைக்கும் அடுத்த வாழைக்கும் இடைவெளி ஏழு அடி. அப்போ ஒரு காலில் போடுறோம். ஸோ அந்த மாதிரி ஏற்கனவே நிறைய வீடு போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு வாழைக்கும் அடுத்த வாழைக்கும் சென்டரில் ஒரு லைன் ரெயின் ஹோஸு. அடுத்தது இந்த லைனில் தேவையில்லை, அடுத்தது இந்த லைனில் போடுறோம். ஸோ இந்த மாதிரி தான் ரெண்டரை இன்ச்சு பிவிசி பைப்பை கட் பண்ணிவிட்டு அதை பதினாலு அடிக்கு ஒரு இடத்துல கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபோர் வே டீ போட்டு ஒன் சைடு மூடி போட்டுட்டு ஒரு சைடு வால்வு போட்டு ரெயின் ஹோஸ் போட்டுடுறோம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த பக்கம் போட்டிருக்கேன் இந்த ஃபீல்டு. ஸோ காலையில் மணி ஏழு தான் ஆகுது. அதால் வந்து மோட்ரு போடல, ஏற்க ஏற்கனவே தண்ணி பாஞ்சிருக்குது ஃபுல்லாக நல்லா. ஸோ அதெல்லாம் சும்மா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அடுத்த ஃபீல்டு அளக்க போகலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். ஸோ இந்த மாதிரி இது ரெண்டு ஃபீல்டு, மேலே ஒரு ஃபீல்டு, அடுத்தது அதுக்கான தனி வால்வு, அது கீழே ஒரு ஃபீல்டுக்கு இது தனி வால்வு. ஸோ இந்த மாதிரி தான். ஸோ என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six.
ஸோ யாருக்காவது ரெயின் ஹோஸ் தேவைப்பட்டாக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அனுப்பி வைப்போம். ஆள் வேணும்னாலும் அனுப்பிச்சி விடுவோம் போட்டு கொடுக்குறதுக்கு. ஸோ அது மாதிரி சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான எல்லா ஃபிட்டிங்ஸும் நம்மள்கிட்ட கிடைக்கும். விலை கம்மியாக தான் இருக்கும். சொட்டு நீர் ஓஸு, அதுக்கான fittings, rain gun, sprinkler, rain hose, so எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ விலை கம்மியாக தான் கொடுக்குறோம். ஸோ அதால் தான் நம்மளால் அதிகம் ஃபீல்டு பண்ண முடியுது. ஸோ யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே உடனே பொருளை அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். இது போட்டு இப்போ ஒரு நாலு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அவர் ஏற்கனவே போட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த ஃபீல்டுக்கும் போட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறமா இந்த ஃபீல்டு போட்டார். இன்னொரு ஃபீல்டு அங்கே இருக்குது. அடுத்தது இன்றைக்கி ஒரு ஒன்றரை ஏக்கர் அளக்க போகிறோம் இவருக்கே, அதுவும் போட போகிறோம். அடுத்து இன்னொரு ரெண்டு பேருக்கும் ஃபீல்டு அளக்கிறோம். ஸோ மொத்தம் இப்போதைக்கு மூணு ஃபீல்டு போட போகிறோம் அளந்து. ஸோ இதுதான் கிணறு. ஸோ அங்கேருந்து பைப் போகிறது இப்படி போட்டுடுறோம். இந்த ஊர்லேயே மொத்தம் மூணு ஃபீல்டு இது வரைக்கும் ஓடிட்டுருக்கு. இவரது ரெண்டு ஃபீல்டு, இன்னொருத்தது ஒரு ஃபீல்டு, மூணு ஃபீல்டு ஓடிட்டுருக்கு. அடுத்து இப்போ ஒரு மூணு ஃபீல்டு வருது, போட போகிறோம். ஆ நாலு ஃபீல்டு, இவரது ரெண்டு ஃபீல்டு, இன்னொருத்தவங்களது ஒரு ஃபீல்டு, அடுத்து ஒரு ஃபீல்டு. அது பைபாஸ்லேயே இருக்கும், பெருந்துறை ஈரோடு பைபாஸ்லேயே இருக்கும் அந்த ஃபீல்டு. அது இன்றைக்கி போகும்போது பார்ப்போம், பார்த்து அதையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டுடுறேன். மொத்தம் நாலு ஃபீல்டு இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து இப்போ ஒரு மூணு ஃபீல்டு போட போகிறோம். ஸோ எல்லாமே இவர் மூலிமா வந்தது தான். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவில் போட்டார். அதுக்கப்புறமா ஒருத்தர் போட்டார், அதுக்கப்புறம் ஒருத்தர் போட்டார். திரும்ப இவருக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் திரும்ப போட்டோம் இந்த ஃபீல்டு. அடுத்தது இப்போ வந்து ஒரு மூணு பேருக்கு போட போகிறோம்.
ஸோ மேட்டூர் டேமில் அப்படி தான். ஸோ ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஃபஸ்ட்டு ஒரு ஃபீல்டு போட்டோம்னா அது மூலயமா தான் நமக்கு வந்து ஆர்டர் வந்துகிட்ருக்கு. ஸோ அவங்க ஃபீல்டை பார்த்துட்டு அது மூலயமா நமக்கு கான்டாக்ட் நம்பரை வாங்கி ஃபோன் பண்ணி பேசி அவங்க பொருள் வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா ஏரியாலையும் அப்படி தான் வந்துகிட்ருக்கு. போட்ட ஃபீல்டு மூலிமா தான் ஆர்டர் வந்துகிட்ருக்கு. ஒன்று ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் மூலிமா வரும், அடுத்தது ஃபேஸ்புக் மூலிமா வரும். ஸோ அதிகம் வந்து எனக்கு பழைய ஃபீல்டு மூலிமா தான் ஆர்டர் நிறையா வந்துகிட்ருக்கு. ஸோ யூடியூப் மூலியமாகவும் வந்துட்டுருக்கும், ஃபேஸ்புக் மூலியமாகவும் வரும். ஸோ பத்தில் பத்து பேருக்கு அஞ்சு பேர் வந்து பழைய ஃபீல்டு மூலிமா தான் நமக்கு வந்து ஆர்டர் வந்துகிட்ருக்கு. ஸோ அஞ்சு பேர் தான் வந்து நமக்கு வந்து யூடியூப் மூலிமா வந்துகிட்ருக்கு. ஸோ பத்தில் அஞ்சு வந்து யூடியூப் மூலிமா வரும், அஞ்சு பர்சன்ட் வந்து பழைய ஃபீல்டு மூலிமா வந்துகிட்ருக்கு நமக்கு. ஸோ நம்ம வந்து கரெக்டாக பண்ணி கொடுக்குறோம். அதில் தான் வந்து நம்ம நம்ம எங்கேயோ இருக்கோம், கள்ளக்குறிச்சியிலேருந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோன்னா நம்ம பேச்சு கரெக்டாக இருக்கும், பொருள் கரெக்டாக இருக்கும், குவாலிட்டி கரெக்டாக இருக்கும், ரேட்டும் கரெக்டாக இருக்கும். ஸோ அதில் தான் நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ண முடியுது, பொருளை அனுப்பி வைக்க முடியுது, ஆள் அனுப்பி வேலையும் முடித்து கொடுக்க முடியுது. ஸோ அதில் வந்து நம்ம கரெக்டாக பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். காசுக்காக பண்ணோம்னா பண்ண முடியாது. ஸோ நம்ம தொழில் கரெக்டாக இருக்கணும், பேச்சு கரெக்டாக இருக்கணும், சொல்கிற மாதிரி பொருளோட குவாலிட்டி கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் ஃபீல்டில் வந்து நிற்க முடியும். இல்லைன்னா ஒரு ஃபீல்டு போட்டோம்னா அந்த இடத்துல ஆர்டரே வராது. நம்ம கரெக்டாக சொல்கிற மாதிரி நடக்கிறதால தான் போட்ட ஃபீல்டு மூலியமாகவே நமக்கு ஆர்டர் வந்துகிட்ருக்கு. இப்போ அடுத்தது வந்து அந்தியூர், இன்றைக்கி டைம் இருந்தால் அந்தியூர் பார்க்கணும். அந்தியூரில் ஒரு நாலு ஃபீல்டு ஓடிட்டுருக்கு. நேற்றுக்கு அந்தியூருக்கு தான் ஒரு ஒருத்தருக்கு வந்து மெட்டீரியல் அனுப்பிச்சி விட்டோம். ஸோ முடிஞ்சால் டைம் இருந்துச்சுன்னா அந்தியூரும் போய்ட்டு இன்றைக்கி ஒரு நாலு ஃபீல்டு அங்கே ஓடிட்டுருக்கு, அதையும் பார்த்துருவோம். நைட்டு வரும்போது அந்தியூர் வழி தான் வந்தேன். பார்ப்போம், போகும்போது டைம் இருந்துச்சுன்னா அந்தியூர் போய்ட்டு அங்கே இருக்கிற ஒரு நாலு ஃபீல்டையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். திரும்ப அடுத்தது வந்து இந்த ஃபீல்டு போடுறதுக்கு வருவோம், ரெயின்ஹவுஸ் போட வருவோம். அப்போ வந்து கூட போயிட்டு பார்த்து எடுத்துடலாம். இன்றைக்கி டைம் இருந்தால் அந்தியூர் போகலாம், அப்படி இல்லைன்னா அடுத்தது ரெயின் ஹவுஸ் போட வருவோம் இங்கே, அன்னைக்கு வந்து அதை பார்த்துடலாம். ஸோ என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six.